Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சோசியல் மீடியாவில் டைமருங்கிற ஆப்ஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமர் மூலிமா ஆட் பார்க்குறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க என்னோடய க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் நான் ஆல்ரெடி சோசியல் மீடியாவிலுங்கிறத பேஜ் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெஸ்க்டாப் வியூவில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த கார்னரில் இருக்க மூணு டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களோட பேஜ் வந்து டிக் இல்லாமல் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்னோடய பேஜை லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணணும். இந்த ஸ்டேட்டஸில் இருக்க எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு என்னோடய டுடே ஆட் ஸ்டேட்டஸ் பெண்டிங் இருக்குது, அதில் இருக்க நான் மோர் இன்ஃபோவை கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பத்து ஆடு பார்த்துட்டேன். இப்போது நான் ஆடு பார்க்குறேன், பதினோராவது ஆடு. ஓகேங்களா? பேஜ் ரன் ஆயிடுச்சு. ஃபுல்லாக போனோன்னே ஆனால் என் ஃபுல்லாக லோடாக விட்டு நான் பேக் வந்துடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் எட்டு ஆடுக்கு தான் டைமர் ஆப்ஷன் செட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாலு ஆடுக்கு டைமர் ஆப்ஷன் கிடையாது. கடைசி எட்டு ஆடுக்கு டைமர் ஆப்ஷன் உண்டு. சரிங்களா? இப்போ நான் பதிமூணாவது ஆடை ஓப்பன் பண்ணி வச்சிங்களா. இப்போ பதிமூணாவது ஆடு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதில் டைமர் எத்தனை செகண்ட் ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இருபத்தி நாலு செகண்ட் வச்சுருக்காங்க ஒரு டைமருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த டைமர் ஓடுற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, இதை மேலே ஸ்க்ரோல் பண்ணி கீழே என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன இருக்குன்னு நீங்கள் படித்து பார்க்குறேன்னா படித்து பார்க்கலாம். ஓகேங்களா? பே இந்த பேஜை மினிமைஸ் பண்ணக்கூடாது. மினிமைஸ் பண்ணால் டைமர் ரன் ஆகாது. இப்படி நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். அது அட்வர்டைஸ்மெண்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அது எந்த கம்பெனி அப்படிங்கிறத பற்றி நம்ம படிச்சுட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ டைமர் முடிஞ்சோடனே பேக் வந்து வந்துடணும். வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆடு ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், பதினாலாவது ஆடு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பதினாலாவது ஆடை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இப்போது உங்களுக்கு அடுத்த டைமர் ஓப்பன் ஆகுது. ஸோ ஒவ்வொரு ஆடு வியூவுக்கும் twenty five second, twenty two, twenty four second வந்து டைமர் செட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுதான் பார்க்கணும். பாருங்கள், அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, கீழே என்ன பேஜ் இருக்குது, லேப்டாப்போடது, அந்த கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். வேணும்னா ப்ராடக்ட் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் ஜீரோ வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பேக் வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆடு ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், பதினஞ்சாவது ஆடு. இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த இடத்துலையும் உங்களுக்கு டைமர் ரன் ஆகும். அதுவும் எத்தனை செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four to twenty five second மட்டும்தான் இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் நம்ம ஆடு பார்த்து முடிச்சிட்டோம்னா நமக்கு அடுத்த ஆடுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், டைமர் ரன் ஆகுது. சரிங்களா? இதுவும் கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் தான். இந்த செகண்ட் ஓடுற வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு கீழே என்னென்ன இருக்குது அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா இதை பார்க்கலாம்.
பார்த்ததுக்கப்புறம் எகெயின் பேக் வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆடு ஓப்பன் ஆயிரும். பாருங்கள், அடுத்தது இப்போ பதினாறாவது ஆடு ஓப்பன் பண்ணுறேன். இப்போது பதினாறாவது ஆடு ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த இடத்துலையும் டைமர் ரன் ஆகுது. சரிங்களா? இது கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் நம்ம படிக்கணும்னா படித்து பார்த்துக்கலாம். எதுவும் ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா பை பண்ண ஆசைப்பட்டால் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த செகண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ வேகமாக குறையுதுன்னு. இப்போது டைமர் முடிஞ்சிருச்சு. இப்போ பேக் வந்து ஒரு ஒரு ரெஃப்ரெஷ் ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், அடுத்த செவன்டீன்த் ஆட் ஓப்பன் ஆகுது. அதை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், அதே மாதிரி பதினேழு ஆடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஆடுக்கு இருபது செகண்ட் இருபத்தஞ்சி செகண்ட் தான் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இருபத்தி நாலு செகண்ட், அதுக்கு மேலே டைமர் செட் பண்ணலை. ஓகேங்களா? முன்னாடி முப்பத்தஞ்சு செகண்ட் வச்சுருந்தாங்க, இப்போ வெறும் இருபத்தஞ்சி செகண்ட் தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லோரும் ஒர்க் பண்ணலாம். ஸோ டோட்டலாக இருபது ஆடு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து ஏழரை நிமிஷம் தான் ஆகும். நம்ம பார்த்து முடிச்சிடலாம். பாருங்கள், டைமர் சீக்கிரம் முடிஞ்சிச்சு. இப்போ வாங்க பேக் போகிறோம். எகெயின் ஒரு ரெஃப்ரெஷ் ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு அடுத்த ஆடு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போது பதினெட்டாவது ஆடு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமர் ரன் ஆகும். ஓகேங்களா? பாருங்கள், டைமர் மூவிங் ஆகுது. ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஃபாஸ்ட்டாக டைமர் முடிஞ்சிச்சு. இப்போ பேக் வந்துடுங்க. பேக் வந்து ஒரு ஸ்க்ரோல் மேலேருந்து அப்படி கீழே இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆயிரும். பார்த்தீங்கன்னா அடுத்த ஆடு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பத்தொம்பது ஆடு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள் டைம் ஓடும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்க பேஜ் உங்களுக்கு நீங்கள் கிளிக் பண்ண வியூ பேஜான்னு மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல டேப் வந்து புது புது டேப் ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? அப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அங்கே கொடுத்துருக்கிறது வேறு வியூ கொடுத்துருப்போம், பட் டேப்பில் ஆல்ரெடி உள்ள வியூ போயிட்டுருக்கும். ஸோ அந்த டைமில் டைமர் செகண்ட் ஓடாமல் இருக்கும். அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், டைமர் எனக்கு ஓடலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ப்ராப்ளம் கிடையாது, நம்மள தான் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஆட்டோமேட்டிக்காக டேப் ஓப்பன் ஆகிட்டு இருக்குல்ல. இந்த இடத்துல நான் இப்போ கொடுக்க போகிற டேபோட நேம் பார்த்திங்கன்னா இந்தியா டிஜிடெக். ஓகேங்களா? இப்போ இந்தியா டிஜிடெக் டெக் நான் கிளிக் பண்ணால் இந்தியா டிஜிடெக் தான் இங்கே போயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லைனா எனக்கு வேறு டேப் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அந்த இதில் என்னோடய டைமர் செகண்ட் ஓகா ஓடாது. பாருங்கள், என்னோடய இந்தியா டிஜிடெக்னால தான் எனக்கு இந்த டைமர் ரன்னிங் ஆகுது. இல்லைனா இதுவே நம்ம கிளிக் பண்ணது இந்தியா டிஜிடெக்டாக இருக்கும், ஆனால் வந்தது பார்த்திங்கன்னா பி பி டூ ரீசார்ஜோட டேப் ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா டைமர் ஓடாது. சரிங்களா? அப்போ எனக்கு டைமர் மூவ் ஆகலைன்னு நம்ம சர்வரை குறை சொல்லுவோம். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. இதை one second two second check பண்ணிக்கோங்க. நம்ம கிளிக் பண்ண டேப் தான் அது ஓப்பன் ஆகிருக்கா அப்படின்னு கிளிக் பண்ணி இப்படி பேக் வந்துட்டு இப்போ பாருங்கள், ஒரு ஒரு ஸ்க்ரோல் பண்ணிடுங்க, எல்லாமே சீன் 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 முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், என்னோடய டுடே ஆடு ஸ்டேட்டஸ் சீன் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ வந்திருக்க டைமர் ஈஸியாகவும் ஸ்பீடாகவும் இருக்குது. ஸோ எல்லோரும் மறக்காமல் உங்களோட ஆடியோவை கம்ப்ளீட் பண்ணுங்கள். Thank you, all the best friends.